மது ஒழிப்பு மாநாடு நடத்தும் திருமாவளவன் ஏன் காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கவில்லை என பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் சென்னை கிண்டியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இன்னைக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. அது நான் ஏற்கனவே சொன்னேன், சிறுத்தையை ஆரம்பித்து சிறுத்து போய் கொண்டிருந்தது என்று. மாநாடும் அப்படிதான். இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு என்பது மகளிர் மாநாடாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அவர்கள் கட்சியிலேயே ஆதரவு இல்லை என்பதையும் நான் கேள்விப்பட்டேன். இதுதான் அவர்களின் கொள்கை. அது மட்டுமல்ல, நான் கேள்விப்பட்டது உண்மையா என்னன்னு தெரியல, அண்ணன் திருமா அவர்கள் இந்த வழியா வந்துட்டு காந்தியை தவிர்த்து விட்டு காமராஜருக்கு சென்றிருக்கிறார். காமராஜருக்கு அஞ்சலி செலுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை குற்ற உணர்வு குறுகுறுக்கிறதோ என்னமோ. நமக்கு இருக்கிற கொள்கையில நம்ம காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால அது ஏன் அந்த வேறுபாடை காண்பிக்கிறார்கள்? ஏனென்றால் உண்மையிலேயே மது ஒழிப்பு என்றால் அது மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கை. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்பதற்காக தோல்வி ஒப்புக்கொள்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அதே போல தமிழக அரசு எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறது. அதாவது இங்க உள்ள அனைத்து, என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, மூலவர்னா தமிழகத்தில் நடக்கின்ற அனைத்து முறைகேடுகளுக்கும் மூலமாக இருப்பவர் மூலவர். தனக்கு துணை முதலமைச்சர் கிடைத்து விட்டது என்று உற்சாகமாக இருப்பவர் உற்சவர். மற்றவர்களெல்லாம் உற்சாகமாக இல்லை, இவர் மட்டும் உற்சாகமாக இருக்கிறார். நிறைய கட்சிகள் எதிர்பார்க்கலாம், பலமான கூட்டணி எதிர்பார்க்கலாம். 2026 ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா பல பேருக்கு ஏமாற்றம், உதயநிதிக்கு ஏற்றம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2026 ஏமாற்றம், அதான் நடக்கும்.